கருப்பசாமி. ஆமாப்பா. சரி கருப்பசாமி மறுபடியும் erode வச்சுப்பா. erode எல்லாரும் மறுபடியும் காலில் விழுப்பான். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமானே, நான் வந்து சேர்ந்து வாழணும் அப்படித்தானே கேட்டேன். அதனால நான் சேர்ந்து வாழணும் கருப்பசாமி, அதனால இன்னும் ஒரு தொண்ணூறு நாள் பொறுத்துக்கிடாமானே, அங்கிருந்து உனக்கு தகவல் வந்துடும். உனக்கு சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் நம்ம ஒரு ஆலயம் ஒன்று கட்டிட்டு இருக்கோம், அதனால் அடுத்த மாதம் ஆரம்பிக்கலான்னு ஒரு முடிவும் பண்ணி வச்சுருக்கோம், அப்படியே இல்லையா? அதனால் அந்த முடிவை கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கட்டி கொடுத்து நல்லபடியாக வசூல் பண்ணி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து அதே போல் நல்லபடியாக வாழ்க்கையில் சேர்த்தி வச்சிருந்தாமானே கருப்பன் கூடவே வரப்போம். கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு தாராபுரம் வச்சுப்பா. தாராபுரம் என் மகளுக்கு வந்து நல்லபடியாக ஒரு ஜாதகம் வரணும்ப்பா அப்படின்னு வந்துச்சு, அது சரியில்லாமல் போயிடுச்சு. அப்படித்தான்டாமானே? உனக்கு இல்லைடாமானே, நான் வந்து டீ கடை வச்சுருக்கேன், ஜாதகம் வந்தது சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் பொறுத்துக்க, நீ கேட்டதை போலயே மகளுக்கு ஈக்குவல் ஆகிற மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து வியாபாரமும் உனக்கு பஞ்சம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி வர வேண்டிய சொத்து வரணும், கண்டிப்பாக நான் கருப்பசாமி வர வச்சு கொடுத்துட்றேன். அதை எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்டு இதை கொண்டு கல்லாப்பட்டியில் வச்சிரு, கூட வரம்போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு ஆமாம் கருப்பசாமி மறுபடியும் ஒசூர் வச்சுப்போ. ஒசூர் ஆமாப்பா, எல்லாரும் காலில் விழுறாமானே. ஆமாப்பா, வரதமடைஞ்ச பெண்ணடைய ஒருத்தி வந்திருக்கா. கருப்பசாமி ஆமாம், எனக்கு பொருளுக்கு என்ன வழி அப்படியே இல்லையா? கேட்டே கேட்கலையா? அதனால பணம் முக்கால்வாசி வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வரணும் அப்படி தானே கேட்ட. நீ கேட்டது போல நான் கருப்பசாமி பணத்தையும் கருப்பை அமைச்சு கொடுத்து பொருளுக்கு உண்டான வழியும் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். கிட்டவா குடும்பத்தில் உள்ள கஷ்டத்தையும் நீக்கி கொடுத்து நாலு பேர் மதிக்கிற மாதிரி உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி எனக்கு அமைச்சு தந்துடுறேன்டாமானே.
வியாபாரத்துக்கா? வியாபாரத்துக்கு பஞ்சம் இல்லாமல் கருப்பசாமி கூடவே வரம்போ. இப்போ பொருளுக்கு மட்டும்தான் உத்தரவு. கருப்பசாமி மறுபடி விழுப்புரம் முயற்சிப்பா. விழுப்புரம். ஆமாப்பா, எனக்கு எப்படியோ கேஸ் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துரு, எனக்கு கேஸ் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துடணும். இந்த டைமில் வெள்ளாமையில் கொஞ்சம் விளைச்சல் கொஞ்சம் குறைச்சலாக இருக்குது, அப்படி தான்டா போனேன். அதனால் கருப்பசாமி பங்காளிகளுக்குள்ளேயே பிரச்சனை இருக்குது. அதனால் இன்னும் ஒரு மூணு மாதம் பொறுத்துக்க, அந்த கேஸ் பிரச்சனைக்கு அதை தானாக தேடி வர்ற மாதிரி உனக்கு உருவாக்கினா போதுமில்ல. நான் கருப்பசாமி உன்னை உருவாக்கி தரவா, அதை பாங்கா வச்சுக்க. உனக்கு வந்து சவுக்கு மரம் வியாபாரம் ஆகணும், நீ நினச்சது போலே நல்ல முறையாக வியாபாரமாகிற மாதிரி உனக்கு உருவாக்கி தந்துடுறோம். கருப்பசாமி மறுபடி கோபி முயற்சிப்பா. கோபி மகனை திருத்தணுமா, மகனை திருத்தணுமா, அப்படிதான்டா மகனே. அதனால நான் கருப்பசாமி உப்பா எப்படிடா மகனே உன் மகன் இருக்கான், ஓரளவுக்கு இருக்கான். அதே போல் நான் கருப்பசாமி இப்போ குடிக்கிறதையும் நிப்பாட்டி கொடுத்து நான் கருப்பசாமி நாலு பேர் மதிக்கிற மாதிரி அவனையும் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. இந்த கருப்பசாமி கூடவே வரம்பா, அதை நீ பாங்கா வச்சுக்க, இதை கொண்டு போய் மகனுக்கு கொடுத்துரு. நீ கேட்டது போலயே அடுத்த இன்னும் ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே குடிக்கிறதையும் நிப்பாட்டி கொடுத்து கருப்பன் காப்பாற்றி தந்துடுறோம். கருப்பசாமி மறுபடியும் கிருஷ்ணகிரி வச்சுப்பா. கிருஷ்ண இதில் எனக்கு வந்து ஃபேமிலியில் பிரச்சனை. யார் ஃபேமிலியில் பிரச்சனை வந்தது? ஃபேமிலியில் பிரச்சனை இடமான மற்ற வெளியில் இரு. நான் குடிக்கிறத மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு ஒருத்தன் வந்திருக்கான். யாரா குடிக்கிறத மறந்தது? நீ தானே குடிக்கிறத மறந்த, நீ காலில் உள்ள மற்ற வெளியில் போய் உட்கார். குடிக்கிறத இப்போ நேரம் வருதா? வரல. அதனால நான் கருப்பசாமி வந்து உனக்கு குடும்பத்தில் உள்ள சிக்கலையும் தீர்த்து கொடுத்து பொருளாதாரத்தில் நெருக்கடி இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நீ நினச்சது போல தொழில் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி கூடவே வரம்பா, அதை பாங்கா வச்சுக்கிடாமான. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் எனக்கு வந்து டைவர்ஸ் பண்ணணுமா? இதில் டைவர்ஸ் பண்ணணும் வந்தது யாரு? இப்போ என்ன விஷயம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, ஆளும் வர மாட்டேங்குது. அதனால் ஊருக்கு போகலான்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். ஊருக்கு போனால் ஏதாவது ஒரு சிக்கல் வருமா? கட்டாயம் கருப்பசாமி வராது, அவனாக தேடி வந்துடுவான். அவன் தானே சிக்கல் பண்ணிட்டு போனான். அதனால் அவனாக தேடி வந்து கையெழுத்து போடுற மாதிரி கருப்பசாமி உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன், இந்தா போயிட்டு வந்துட்டு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore. ஆமாப்பா, எல்லாம் காலில் விழுப்பா. என் பொண்ணு டாக்டரு. அதனால் கருப்பசாமி எனக்கு ஏதோ ஒரு வழியில் நமக்கு நல்ல வழியாக காப்பாற்றி ரொம்ப காலி பண்ணி வந்தாலா வரலையா? ரொம்ப காலி பண்ணிட்டான், சரியா? அதனால் வந்து பணமும் எங்கேயும் போகாமல் சம்பள பணம் வெளியில் போகக்கூடாது, அப்படி தானே கேட்டேன். எங்கேயும் இது வரைக்கும் போகலடாமான. நீ கேட்டது போலயே உனக்கு நல்லபடியாக திருத்தி கொடுத்து நீ சொல்கிற இடத்துல திருமணம் பண்ணுனா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். பகுதி மாற்றியாச்சு. இப்போ மூணு நாள் வர்ற, மூணு நாள் வரல, அப்படி தானே? அதையும் வாரம் ஃபுல்லாக வர்ற மாதிரி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பன் கூடயே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் குருமந்தூர் வச்சுப்பா. குருமந்தூர் கணவர் வந்து வேற பாதையில் வேற இன்னொருத்தி கூட இருக்கா.
வேற இன்னொருத்தி கூட என் கணவர் இருக்கிறார். அதனால குடும்பத்தில் பெரும் பிரச்சனையாக இருக்குது. எப்படியாவது கருப்பசாமி எனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நீ நினச்சது போல சொன்னபடி கேட்க வச்சு நாலு காசு சம்பாதிக்கிறது நம்ம வீட்டுக்கு வரணும். அப்படித்தானே வந்து கேட்ட? கிட்டவா நீ கேட்டது போல எண்ணி ஒரு அஞ்சு மாதம் அஞ்சு மாதத்துல கணவரை திருத்தி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து நீ கேட்டது போல உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன் போ. இந்த இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும், அதை கொண்டு பாங்கா வச்சுக்க. எனக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடியும் உடுமலைப்பேட்டை வச்சுப்பா. உடுமலைப்பேட்டை எனக்கு வந்து உடல்நல சரியில்லை, உடல்நல சரியில்லை. இப்போ எப்படி ரமான இருக்க? ஓரளவுக்கு பரவாயில்ல. அதனால கருப்பசாமி உனக்கு முழுசாக சரியாகணும். பயம் பதட்டமெல்லாம் பகுதி பரவாயில்ல, விழுக்காலில். அதனால் கருப்பசாமி உனக்கு முழுசாக உனக்கு பூரணமாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து நீ கேட்டதோடு இன்னும் அறுபத்தி மூணு நாளில் முழுசாக உனக்கு குணமாயிரும். சரியா? எனக்கு வந்து வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் சுட்டு எனக்கு வாங்கிட்டு வந்துடணும். நான் கருப்பன் கூடவே வரம்போ. இதை மூணு மூணு நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, ஒன்றை பாங்கா வச்சுக்க, கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் நெத்தம் போயிடுச்சுப்பா, நெத்தம். கருப்பசாமி எனக்கு சாப்பிட்றதுக்கும் கூட வழி இல்லாமல் இருக்கிறோம், அதனால் ஒரு நல்ல வழி காட்டணும். அதனால் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துருக்கேன். கொடுத்தனா இல்லையா? அதனால் கருப்பசாமி இப்போ கன்னடா போகலான்ட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கோம், அப்படியே இல்லையா? காலைல வெளி. அதனால் ஒரு ஆளுக்கு மட்டும் உத்தரவாயிடுச்சு. அதனால் கணவரையும் சேர்ந்து கூட்டிகிட்டு போகலாமா? தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம். சரியா? குழந்தைய வந்து உன் தாய்கிட்ட விட்டுட்டு ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே நீ செட்டில் ஆகிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தேன். அதனால் ரெண்டு பேர்த்துக்கு உண்டான வாய்ப்பு தாராளமாக கருப்பை அமைச்சு கொடுத்துட்டேன். இந்தா உனக்கு எந்த பஞ்சம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு தாயும் தகப்பனா வந்தால் போதும்ல, நான் கருப்பசாமி கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி அந்த ஒரு மேட்டுப்பாளையம் வச்சுப்பா, மேட்டுப்பாளையம். ஆமாப்பா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததுல கருப்பசாமி பணத்துக்கு இந்தா அந்தான்னு வந்து நம்ம இழுக்கடிச்சிட்டு இருக்கான். அதனால் கருப்பசாமி இன்னைக்கு டைம் கொடுத்துருக்கான், அதனால் நாளைக்காவது எனக்கு எப்படியாவது பணம் எனக்கு வந்து சேர்ந்துடணும் அப்படி தானே கேட்டிருக்க. கட்டாயம் உனக்கு கா காலையில் பணம் அவன் கொடுத்துருவான். இந்த இதை மடியில் வச்சுட்டு போ, நமக்கு வர வேண்டிய பணம் கட்டாயம் வந்துடும். அதே போல் பிள்ளைக்கு வந்து நல்லபடியாக நானாக தொலாவி அமைச்சு நான் கருப்பசாமி வரணும், நான் தேடி அமைச்சு கொடுத்துறேன் போ. வியாபாரம் பஞ்சம் இல்லாமல் அமைச்சு தரண்டாமானே, கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் வெள்ளலூர் வச்சுப்பா, வெள்ளலூர். நீ வெள்ள கோவில் அப்படிதானே நான் சொன்னது, வெள்ளலூர். நீ உட்காரு கூப்பிட்றேன். இதில் வந்து ஆசாரியார் அப்படிதான்டாமானே. அதனால கருப்பசாமி நமக்கு மனைவி சரியாக வருமா வராதா? வராது. அதனால் உப்பாதையை விட்டுறலாம். அதனால கருப்பசாமி நம்ம நினச்சது போல உனக்கு நல்லபடியாக தொழில் அப்படிங்கும்போது இப்போதைக்கு பஞ்சம் தெளிகிற மாதிரி தான் உருவாக்கி கொடுத்துருக்கேன். அதனால இன்னும் ஒரு மூணு நாள் பொறுத்துக்க, நீ கேட்டது போல கருப்பசாமி வேலையில் பஞ்சம் இல்லாமல் உருவாக்கி நீ கேட்டது போல நம்ம சொந்த வீடு கட்டி நாலு பேர்த்து போல மதித்து இருப்போமா? கட்டாயம் இருப்போம். தேடி வருவா, தேடி வந்தாலும் அது சரி வராது. அதனால் அது இப்போதைக்கு எந்த கா கான்டாக்டும் வச்சுக்கூடாது. பிள்ளை இல்லை. அதே போல் பசங்களும் அப்படி தான், எல்லா பிடிப்பும் நீ வச்சிரு.
நாளையிலேருந்து கருப்பசாமி யாருங்கிறது உங்கள் கண்ணுக்கு காட்டுறேன்டாமான. கூடவே வரம்பு இதை தொழில் செய்கிற இடத்துல அறுத்து போட்டுருச்சு. கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி தாராபுரம் போயிடுச்சுப்பா. தாராபுரம் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தோம்ப்பா. குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி நமக்கு நல்லபடியா ஆமாம் உடல்நல சரி பண்ணி தரணும். உடல்நல சரி பண்ணி தரணும். யார் யார் வந்த? அதனால கருப்பசாமி நமக்கு வந்து உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்து அதே போல வாரிசும் கருப்பசாமி உனக்கு கொடுக்கணும். கட்டாய கருப்பசாமி உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து வாரிசும் உனக்கு உருவாக்கி கொடுத்து கணவருக்கு வந்து ஒரு வேலை ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கோம், கவர்மெண்ட் வேலை. அந்த வேலையும் கருப்பசாமி தடுங்கல் இல்லாமல் உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன்டாமானே. கருப்பன் கூடவே வரோம். கருப்பசாமி மறுபடி எந்த ஊரு? ஆமாப்பா. கருப்பசாமி மறுபடி பச்சா கவுண்டம்பாளையம் போயிடுச்சுப்பா. பச்சா கவுண்டம்பாளையம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததுல கருப்பசாமி எல்லாம் கடனாகி போச்சு. கடனை கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு கொடுத்து கடனை நாலு பேர்த்துக்கிட்ட கெட்ட பேர் இல்லாமல் காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல. அதே மாதிரி தொழில் நாளையிலிருந்து தொழிலுக்கு போகிற பக்கம் இல்லைங்காமல் உனக்கு வருமானத்துக்கு குறவில்லாமல் கருப்பன் கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சுவாமி அடிக்கடி உடம்பு சரியில்லாம சாமி.
உனக்கு மருத்துவ செலவு வரும் அப்படின்னு தான் இன்றைக்கி வர சொல்லியிருந்தேன்டாமானே. அதனால் இன்னையிலேருந்து மருத்துவ செலவு இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்தேன். ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரம்போ.
சரி பையன் சார், நான் தேய்ச்சி குடிக்கிறேன் சாப்பிட்டு.
யாருக்கு உடல்நல சரியில்லை?
பையனுக்கு தான் அடிக்கடி அடிக்கடி.
உனக்கு உடல்நல சரியில்லைன்னு உன் தகப்பங்கிட்ட சொல்லிவிட்டேன். அதனால் நீ பகுதி சாப்பிடு, தேய்ச்சி குளி ரெண்டு நாளைக்கு. உன் மகனுக்கு நான் பார்த்துக்கிறேன் போ. கருப்பசாமி மறுபடி அந்த ஒரு ஊத்துக்குழி ஆர்எஸ் போயிடுச்சுப்பா. ஆர்எஸ் குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து கணவனோன்னு எந்த இடைஞ்சல் இல்லாமல் வருமானத்தையும் கொடுத்து கருப்பன் காப்பாற்றி கொடுக்கணும். அப்படி தானே வந்து கேட்டேன். அதனால் வாயை திறந்தால் பொய்யும் பேசுகிறேன் உண்மையும் பேசுகிறேன். நிரந்தரமான ஒரு தொழிலும் என் கண்ணுக்கு சிக்க மாட்டேங்குது. அப்படி தானே மகளை கேட்டேன். அதனால் நிரந்தரமான தொழில். அதனால் எனக்கு வந்து வர வெள்ளிக்கிழமை மணிக்கு எனக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சிரு. நீ கேட்டது போலயே நான் கருப்பசாமி உனக்கு இடைஞ்சல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து உனக்கு வருமானத்துக்கு குறவு இல்லாமல் அமைச்சு சண்டை சச்சரவு இல்லாமல் அமைச்சு கொடுத்தா போதுமா? வாங்கிக்கிற வாகனமாவது நீ நிலச்சி நிற்கணும். கண்டிப்பாக நிற்கும். நான் கருப்பன் கூடவே வரம்போ.
சாமி, இப்போ ஒரு பரீட்சை எழுதிட்டு வந்திருக்கேன், அரசு வேலை.
அதுலேயும் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன். நமக்கு பொங்கல் வை, நான் உனக்கு நான் சொல்கிறேன்.